ஆனந்த விகடன், ஃபெமினா, உயிரெழுத்து இந்த மாதிரி பத்திரிகைகளில் வந்த கதை சிறுகதைகளோட தொகுப்பு தான் பொசல். பொசல்ங்கிற பேர் நிறைய பேர் வந்து என்னது பொசல் பொசல் அப்படி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பொசல் அப்படின்னா திருநெல்வேலியோட ஸ்லாங்கில் புயல்னு அர்த்தம். ஏன் இந்த பேர் வச்சோம் அப்படின்னா, உள்ள வந்து இந்த தொகுப்புல வந்து அம்மாவின் பெயர்னு ஒரு கதை இருக்குது. அந்த அம்மாவினோட பெயர்ல வந்து அந்த அம்மாவோட பேரை தேடி ஒரு பொண்ணு போகிற மாதிரி இருக்கும். அந்த அம்மாவோட பேர் வந்து பொசலா இருக்கும். அவங்க வந்து ஒரு புயல் மாதிரி இருப்பாங்க. ஸோ அது எல்லா அம்மாக்களும் அப்படிதான். அவங்க கல்யாணமாகி வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு லைஃப் இருந்திருக்கும். அந்த லைஃப் எத்தனை குழந்தைங்களுக்கு தெரியும் அப்படின்னு தெரியாது. ஸோ அப்படி வந்து தனக்கு தெரியாத ஒரு அம்மாவை வந்து ஒரு பொண்ணு கண்டுபிடிக்கிற ஒரு கதை தான் அந்த அம்மாவின் பெயர். ஸோ அதையே வந்து புக்குக்கு தலைப்பாக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொசல். ஸோ என்கிட்ட வந்து here after பொசல்னா என்னன்னு கேட்காதீங்க, பொசல்னா புயல்னு அர்த்தம். இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து எனக்கு பிடிச்ச கதை வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி நான் நிறைய பேத்துக்கு பிடிச்ச கதையை சொல்லிடுறேன். நிறைய பேர் இப்போவும் வந்து நிறைய எழுத்தாளர்கள் அவங்களோட சிறுகதை தொகுப்புல வந்து சேர்த்து என்னோட கதைகள்லேருந்து எடுத்துட்டு இருக்கிற க ரெண்டு கதையை மட்டும் சொல்கிறேன். நான் அவன் அது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையும், இன்னொன்று வந்து அம்மாவின் பெயர். அந்த ரெண்டு கதையும் வந்து எல்லா பிரபல எழுத்தாளர்களும் அவங்க சிறுகதை தொகு தொகுப்பை வந்து தொகுக்கிறப்ப அதில் இந்த ரெண்டு கதையுமே எடுத்துறாங்க. நான் அவன் அது வந்து அது பப்ளிஷ் ஆனப்போவே கொஞ்சம் நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்துச்சு. ஒரு ஒரு தங்க வந்து அவளோட ஒரு பெரியம்மா பையனை வந்து ரொம்ப நேசிப்பா. அந்த நே அந்த நேசத்தை வந்து ஒரு லவ்வுன்னு நினச்சிக்குவா. அவளுக்கு ஒரு அண்ணா மேலே ஒரு பொசசிவ்னஸ் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு கதை. ஸோ அது விகடனில் வெளியானப்போவே வந்து நிறைய கான்ட்ரவர்சி ஆச்சு. அதனால அந்த கான்ட்ரவர்சின்னு இல்லை, ஆனால் அந்த கதையில் வந்து ஒரு லவ் இருக்கும். அது ஒரு இன்னசென்ட்டான ஒரு லவ் இருக்கும். நம்ம வந்து ரொம்ப சின்ன வயசுல நமக்கு பிடிச்சவங்களை எல்லாம் கல்யாணம் பண்ணி நம்ம கூட வச்சுக்கணும்னு நினைப்போம். எல்லா பிடிச்சவங்களையுமே ஸோ கணக்கு இல்லாமல் நிறைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்போம். அந்த இன்னசென்ட் லவ்வை சொல்கிற கதை அது. ஆனால் எனக்கே ஒரு இடத்துல வந்து ரொம்ப டயர்டாயின மாதிரி இருக்குது. ஏன்னா எல்லா தொகுப்புலேயும் அந்த கதை இருக்குது. ஸோ ஆப்வியஸ்லி அந்த கதையை தான் வந்து எல்லாத்துக்கும் பிடிச்ச கதையாக சொல்லணும். அப்புறம் அம்மாவின் பெயர், அம்மாவின் பெயர் கதை வந்து நிறைய பேர் அவங்களோட அம்மாவோட கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. நிறைய பேர் வந்து நம்ம அம்மாவுக்கு இப்படி ஒரு பாஸ்ட் இருந்திருக்கும், நம்ம அம்மா நம்மளை வளர்க்குறதுக்கு முன்னாடி தட் ஒரு புயல் மாதிரியான ஒரு பொண்ணாக இருந்திருப்பாங்க அப்படின்லாம் ஃபீல் பண்ணின ஒரு கதை. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கதை அப்படின்னா ஒரு லவ் கதை ஒன்று இருக்கும். அந்த கதை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். கதவின் வெளியே மற்றொரு காதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணுக்கு வந்து ரெண்டு பசங்க மேலே லவ் வர்ற மாதிரி ஒரு கதை. அது வந்து அது வெளியானப்பவும் ரொம்ப கான்ட்ரவர்சி ஆச்சு. அந்த கதை பிடிக்கும், அந்த கதை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது எழுதின ஏஜ் வந்து ரொம்ப ஒரு இருபத்தி ரெண்டு வயசு அந்த மாதிரி ஒரு ஏஜில் அந்த ஏஜோட அந்த இளமை இது வந்து அந்த கதையில் அப்படியே இருக்கும். ஏன்னா இன்னைக்கு அந்த கதை என்னால் எழுத முடியுமான்னு தெரியல. ரொம்ப இளமையாக இருக்கும், ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்கும், ரொம்ப லைவ்லியாக இருக்கும் அந்த கதை. ஸோ அந்த கதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து இப்போ வந்து ட்ரங்கு பெட்டி புகைப்பட பெண் அப்படின்னு ஒரு கதை. அந்த கதை வந்து நான் ரொம்ப எமோஷ்னலி அதோட கனெக்ட் ஆகிருக்கிறேன் அந்த கதையோட. அது அதனால அந்த கதை வந்து ஸோ அதை சொல்லும் போதே வந்து நான் ரொம்ப எமோஷன் ஆகுவேன்னு தோணுது. அந்த கதை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நான் வந்து அரசியல் ரீதியாக நான் வந்து ஒரு தலித்திய அரசியல் பேசுகிறேன் அப்படிங்கிறது வந்து இலக்கிய இலக்கிய ரீதியாக எனக்கு கொஞ்சம் பேக் ஃபயர் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா என்னோட புத்தகத்தை வந்து இல்லை சிறுகதைகளை வாசிக்கிறவங்களோ இல்லாட்டி இந்த சிறுகதை தொகுப்பை வந்து வாசித்தவங்களோ எப்போவுமே என்ன சொல்லுவாங்க, என்னது இந்த பொண்ணு தலித் கதைகளாக எழுதியிருக்கோம் அப்படின்னு நினச்சா வந்து இது வேற மாதிரி கதையெல்லாம் எழுதியிருக்குதுன்னு ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகுறாங்க. ஸோ இலக்கிய ரீதியாக பார்த்தா எனக்கு அது ஒரு மைனஸ் தான். ஆக்சுவலாக வந்து நான் எழுதுறதும் தலித் வாழ்க்கை தான். ஆனால் வந்து இங்கே ஒரு போர்ட்ரேட் ஆயிருக்குது இல்லையா, தலித்துகள்னாலே வந்து அப்படி வறுமையில் இருப்பாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி இல்லை. அவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு கொண்டாட்டமான ஒரு வாழ்க்கை இருக்குது. நான் அந்த கொண்டாட்டத்தை தான் வெளியில கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். எங்களுக்குன்னு ஒரு சாப்பாடு இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு பயங்கரமான செலிப்ரேஷனான ஒரு லைஃப் இருக்குது. அதுவும் குறிப்பாக வந்து தென் தமிழகத்தில் உள்ள தலித்துகளுக்கு வந்து சொந்த நிலம் வச்சுருப்பாங்க. சொந்தமாக வந்து அவங்களுக்குன்னு வந்து அவங்களோட சிறுதெய்வ கடவுள்கள் இருக்கும். சுடலை இருப்பார், பார்வதி அம்மன் இருப்பாங்க, இந்த மாதிரி நிறைய கடவுள்கள் இருக்கும். நிறைய மித் இருக்கும். நிறைய எங்களை சுற்றி வந்து நிறைய மித்ஸ் இருக்கும். எப்போவுமே வந்து நைட்டு வந்து சுடலை வீட்டை சுற்றி அவர் நடமாடிக்கிட்டு இருப்பார், காவல் காத்துட்டு இருப்பார். அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கும். சுடலைக்கு முன்னாடி நைட்டு படுக்கக்கூடாது, ஏன்னா வந்து அவர் குழந்தைங்களை தாண்டி போக மாட்டார், சுற்றி போகணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நிறைய மித்ஸ் இருக்கும். இந்த மாதிரியான வாழ்க்கை. அப்புறம் கொடை இருக்கும். இங்கே வந்து நீங்கள் வருஷா வருஷம் நம்ம வந்து ஒரு சர்க்கஸ்லாம் போகிற மாதிரி அது மாதிரி ஒரு பயங்கரமான கொண்டாட்டமான ஒரு லைஃப் இருக்குது. நான் வந்து எங்களோட போராட்டங்களை சொல்கிற அதே நேரத்தில் எங்களோட கொண்டாட்டங்களையும் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அது சில பேருக்கு வந்து கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லை கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது என்ன இந்த பொண்ணு வந்து தலித் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு இப்படி வந்து செலிப்ரேஷனாக ஒரு வாழ்க்கை எழுதிட்டு இருக்கிறாளே அப்படின்ட்டு. ரியாலிட்டியில் எங்களுக்கும் நிறைய செலிப்ரேஷனான மொமெண்ட் இருக்குது. எங்கள் லைஃபும் பயங்கரமான ஒரு கொண்டாட்டமான லைஃப் தான், யாருக்கும் குறைவில்லாமல். ஸோ நான் அந்த கொண்டாட்டத்தை எழுதுறேன். அது வந்து நிறைய பேரால் அக்செப்ட் பண்ணிக்க முடியலன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் வந்து அவங்களுக்கு வந்து என்னது இப்படி எழுதியிருக்கிறா அப்படிங்கிற மாதிரி ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் இந்த தொகுப்போட முதல் எடிஷன் வந்தப்போ நிறைய பேர் டிசப்பாயிண்ட் ஆனாங்க. இந்த பொண்ணு பேசுகிற அரசியலுக்கும் இந்த பொண்ணு எழுதுகிற புனைவுகளுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லையே அப்படின்னு. நான் அவங்களுக்கெல்லாம் சொல்ல விரும்புறது தான், நான் எழுதியிருக்கிறதும் தலித் கதைகள் தான், அது வந்து தலித் வாழ்க்கை தான். நீங்கள் நினைக்கிற அந்த மொனோட்டனஸான ஒரு வாழ்க்கை மட்டுமே கிடையாது தலித்துகளுக்கு. போராட்டத்துக்கு நடுவுலையும் வந்து நிறைய கொண்டாட்டம் இருக்குது. ஸோ அதை தான் வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஆமாம், அது ஆக்சுவலாக நிறைய புனைவுகளோட ரியல் லைஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். என்ன ஆஃப்டர் ஆல் நம்ம எல்லாருமே மனுஷங்க தான். நம்ம வந்து மனசு வழியே தான் நம்ம வாழ்க்கையை லீட் பண்ணுறோம். மைண்ட் லெவலில் யாருமே லீட் பண்ணுறதில்ல. அந்த மொமெண்ட் தான் நமக்கு ஒருத்தரை பிடிக்கிறதும் பிடிக்காம போகிறதும், சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தர் மேலே நேசம் வர்றதும், சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தரை வெறுக்கிறதும் எல்லாமே வந்து நம்ம எமோஷன்ஸால் பவுண்டான மனிதர்கள் தான் நம்ம வந்து. ஸோ அது அது வந்து இன்னும் சொல்லப்போனால் நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டீரியரான ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அதனால என்னோட கதைகளில் என்னோட விஷ் உணர்வுகள் வந்து எது பிரதிபலிக்கிறதுனால அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால ஹியூமன் எமோஷன்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் அது வந்து வித்தியாசமாலாம் ஒன்றும் இருக்காது. நீங்கள் சொல் உங்களுக்கு நடந்திருக்கும், எனக்கும் நடந்திருக்கும். ஆனால் சொல்ல தயங்குற நிறைய விஷயங்களை வந்து நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். வாசகர்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நிறையா வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தா லிட்ரேச்சர் வந்து போரிங்கு, போரிங்காக லிட்ரேச்சர் பேச மாட்டோம், வேறு ஏதாவது பேசலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா வந்து இலக்கிய புத்தகங்கள் வெளியீட்டு விழாவுக்கு வந்து பேச போகிறவங்களே வந்து சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இலக்கியம் பேச மாட்டோம், இலக்கியம் மாதிரி போர் அடிக்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்லிட்டு. அதே மாதிரி ஃபே இங்கே புத்தக கண்காட்சியில் நடக்கிற சில லைவை காம்பேரிங் பண்ணுறவங்க கூட வந்து இலக்கியம்லாம் நம்ம போர் அடிக்க வேண்டாம், வேறு ஏதாவது பேசலாம் அப்படின்றாங்க. புத்தகங்கிறது இலக்கியம் தாங்க, இலக்கியத்தை தாண்டி வேறு எதுவுமே கிடையாது. ஓகேவா? ஸோ இலக்கிய புத்தகங்களை வாங்குங்க. போர் அடிக்குது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. லைஃப்பை வந்து நம்மளோட லைஃபோட நுவான்சஸை, லைஃப்பை நம்மளை இன்னும் கொஞ்சம் மேற்கொண்டு நம்மளை வந்து பதப்படுத்துறதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஆக்குறது லிட்ரேச்சர் மட்டும்தான் நம்மளை அப்படி ஆக்கும். ஸோ நல்ல இலக்கிய புத்தகங்களை தேடி தேடி வாசிங்க, தேடி தேடி வாங்குங்க. இலக்கியம் போர் கிடையாதுங்க. இலக்கியம் தான் நம்மளை வந்து மெச்சோர்ட் ஆக்கும், மோர் நுவான்சஸ் உள்ளவங்களா ஆக்கும். ஸோ இலக்கிய புத்தகங்களை படிங்க. இல்லை நான் இன்னும் முடிக்கல, இதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் எனக்கு வந்து